வரை எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை மந்தாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய யாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மறையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றிப்பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் இதோ ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் அவருடைய மக்கள் ஆகிய நாம் அவருடைய ஆசி பெற அவரை அணுகிச் செல்வோம் என்ற திருப்பாடல் இருபத்தி நான்கை இந்த காலை நேரத்தில் நம்பிக்கையோடும் பக்தி உணர்வோடும் இணைந்து ஜபிப்போம் மண்ணுலகும் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை நில அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார் ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர் இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர் தம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சிமிகு மன்னரிவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ படைகளின் ஆண்டவர் இவர் இவரே மாட்சி மிகு மன்னர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக ஆமே வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அல்லூயா திருப்பாடல் நூற்றி எட்டு இறைவனை புகழ்ந்து உதவிக்காக மன்றாட்டு என்று அழைக்கப்படுகிறது இறைவனை புகழ்கின்ற போது இறைவனை போற்றுகின்ற போது அவருடைய உதவிக்காக மன்றாடுகிற அனைவருக்கும் இறைவன் அருளையும் ஆசியையும் இரக்கத்தையும் பொழிகிறார் நாமும் இந்த நாளில் ஆண்டவரை போற்றுவதால் ஆண்டவரை புகழ்வதால் நம்முடைய ஜபங்களுக்கு அவர் பதில் கொடுக்கின்றார் நம்மை தேடி அவர் வருகின்றார் நம்முடைய துன்பங்களை நம்முடைய துயரங்களை நம்முடைய இன்னல்களை இடர்பாடுகளை நம்முடைய வேதனைகளை விரக்திகளை அவர் நீக்குகிறார் அவர் நம்மோடு வந்து உடனிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பாடல் நூற்றி எட்டை வாசிக்க கேட்போம் என் உள்ளம் இருக்கின்றது கடவுளே என் உள்ளம் இருக்கின்றது நான் பாடுவேன் உம்மை புகழ்ந்து பாடுவேன் என் நெஞ்சே விழித்தழு வீணையே யாழே விழித்தழுங்கள் வைகரையை நான் விழித்தொழ செய்வேன் ஆண்டவரே மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன் எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன் ஏனெனில் உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது உமது வாக்குப்பிரளாமை முயல்களை தொடுகின்றது கடவுளே வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக பாரங்கும் உமது மாட்சி விளங்குவதாக உம் அன்பு குகந்தவர்கள் விடுதலை பெறுமாறு உமது வலக்கையால் எங்களுக்கு துணை செய்யும் என் மன்றாட்டை கேட்டருளும் கடவுள் தமது தூயகத்தினின்று இவ்வாறு உரைத்தார் வெற்றி கழிப்பிடையே செக்கேமை பங்கிடுவேன் சுக்கோத்து பள்ளத்தாக்கை அழந்து கொடுப்பேன் கிளையாது என்னுடையது மனாசையும் என்னுடையதே எஃப்ராயும் என் தலைச்சீரா யூதா என் செங்கோல் மோவாபு எனக்கு பாதம் கழுவும் பாத்திரம் ஏதோமின் மீது எனது மிதிடியை எறிவேன் பெலிஸ்தியாவை வென்று ஆர்ப்பரிப்பேன் அரன்சூல் நகரினுள் என்னை இட்டுச் செல்பவர் யார் ஏதோம் வரை என்னை கூட்டிச் செல்பவர் யார் கடவுளே நிறங்களை கைவிட்டு விட்டீர் என்றோ கடவுளே நிறங்கள் படைகளோடு புறப்படவில்லை என்றோ எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும் மனிதர் தரும் உதவியோ வீண் கடவுளின் துணையால் வீரத்துடன் போரிடுவோம் அவரே நம் எதிரிகளை மிதித்து போடுவார் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக ஆமே காலை ஜெபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் நீரனை பரிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் திருகுளத்திற்கேற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் இன்றைய அருள்வாக்கு வாக்கு இணைச்சட்ட நூல் நான்காம் அதிகாரம் இறைவார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள் அவரைத் தவிர வேறு எவரும் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள் நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறு எல்லா காலத்திலும் நான் ஆண்டவரை புகழ்வே எல்லா காலத்திலும் நான் ஆண்டவரை புகழ்வே அவரது புகழ் என்னாலும் ஆளும் என் இதழ்களில் இருக்கும் எல்லா காலத்திலும் நான் ஆண்டவரை புகழ்வேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக எல்லா காலத்திலும் நான் ஆண்டவரை புகழ்வே சக்கரையாவின் பாடல் முன்மொழி நம் வாழ்நாளெல்லாம் புனிதத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரிவோம் காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருள் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் நம் வாழ்நாளெல்லாம் புனிதத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரிவோம் மன்றாட்டுகள் கடவுளுக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தைக்கும் புகழ்ச்சி உரித்தாக தம் மகனை இறந்தோரை நின்று உயிர்த்தெழச் செய்து உயிருள்ள நம்பிக்கைக்குள் நாம் நுழையும் பொருட்டு தம் பேரிரக்கத்தினால் நமக்கு புது அளித்தார் எனவே அவரிடம் வேண்டுமோ தந்தையே எங்களுக்கு உமது ஆற்றலை தந்தர்களும் உம் இயேசு கிறிஸ்துவின் பக்கம் எங்கள் கண்களை திருப்பியிரலும் அவர் எங்களை நம்பிக்கையில் வழிநடத்தி நிறை வாழ்வுக்கு கொண்டு வருவாராக தந்தையே எங்களுக்கும் அது ஆற்றலை தந்தரலும் எங்களுக்கு மனமகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் தாராளமும் ததும்பிய உள்ளத்தை அருளம் அன்றாடுகிறோம் நாங்கள் எங்கள் இல்லங்களுக்கும் பனித்தளத்திற்கும் சந்திக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொண்டு செல்லச் செய்தருளும் தந்தையே எங்களுக்கும் அது ஆற்றலை தந்தருளும் என்று வேலை செய்வோருக்காக வேண்டுகிறோம் இல்லங்களிலும் நகர்களிலும் தொழிற்சாலைகளிலும் விளைநிலங்களிலும் நீர் அவர்களோடு இருந்தருள் வீராக தந்தையே எங்களுக்கு மது ஆற்றலை தந்தர்களும் வேலையின்றி தவிப்போருக்காக நாங்கள் வேண்டுகிறோம் ஊனமுற்றோர் நோயாளிகள் வேலைவாய்ப்பற்றோர் ஓய்வு பெற்றோர் இவர்களுக்காகவும் நாங்கள் வேண்டுகிறோம் தந்தையே எங்களுக்கும் ஆற்றலை தந்தும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் அன்றாட அந்த வார்த்தைகளைச் சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு வண்டாடுவோம் மன்றாடுவோமாக ஆண்டவரே செம்மறியின் இரத்தத்தால் புதுப்பிக்கப்பட்டு புனிதப்படுத்தப்பட்ட உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தர்களும் இதனால் உம் மக்கள் தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்படைந்து அருள் வாழ்வில் என்னாலும் வளரச் செய்தர்களும் உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டு சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவி தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்